வீரபாண்டி தனியார் திருமண மண்டபத்தில் காலை பத்து முப்பது மணி முதல் மாலை ஐந்து மணி வரை தேனி மாவட்ட இந்து எழுச்சி முன்னணியின் பொதுக்குழு கூட்டம் நடந்தது. முக்கிய தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. தேனி அருகே வீரபாண்டி தனியார் திருமண மண்டபத்தில் மாவட்ட தலைவர் ராமராஜ் தலைமையில் இந்து எழுச்சி முன்னணியின் பொதுக்குழு கூட்டம் நடந்தது. நிறுவன தலைவர் பொன்ரவி, மாவட்ட அமைப்பாளர் கோவிந்தராஜ், மாவட்ட செயலாளர் லோகநாதன், மாவட்ட பொருளாளர் செந்தில்குமார் உள்ளிட்டோர் முன்னிலை வகிக்க கூட்டத்தில் பஹல்காம் தாக்குதலில் உயிரிழந்த சுற்றுலா பயணிகள் மற்றும் இந்து எழுச்சி முன்னணி நிர்வாகிகள் இல்லங்களில் மறைந்தவர்களின் ஆன்மா சாந்தியடைய இரங்கல் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. தொடர்ந்து நாட்டில் தற்போது நடைமுறையில் உள்ள ஒவ்வொரு மதத்திற்கான தனித்தனி சிவில் சட்டங்களை மாற்றி நாடு முழுவதும் பொது சிவில் சட்டத்தை மத்திய அரசு பாராளுமன்றத்தில் நிறைவேற்றி விரைவில் அமுல்படுத்த வேண்டும் என்றும், வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் ஆன்மீக ஆட்சியை தமிழகத்தில் நிறுவுவதற்கு நகரம் மற்றும் கிராமம் தோறும் பிரச்சாரம் நடத்துவதென்றும், தமிழகம் முழுவதும் தெருநாய்களின் பெருக்கம் அதிகரித்ததால் அனைவருக்கும் பாதுகாப்பற்ற நிலை ஏற்பட்டுள்ளது, உயிர் பலியும் ஏற்பட்டுள்ளது. எனவே தமிழக அரசு போர்க்கால அடிப்படையில் உச்சநீதிமன்ற தீர்ப்பை நடைமுறைக்கு கொண்டு வந்து தெரு நாய்களின் பெருக்கத்தை கட்டுப்படுத்தி பொதுமக்கள் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் உள்ளிட்ட பதினான்கு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. தொடர்ந்து இந்து எழுச்சி முன்னணி தொழிலாளர் நலச்சங்கம் புதிதாக தொடங்கப்பட்டு சங்கத்தின் மாவட்ட அமைப்பாளராக மணிகண்டன், மாவட்ட செயலாளராக செந்தில்குமார், புதிய பொறுப்பாளர்களாக முத்துக்குமார், முருகையா, தாமோதரன், சவுந்தரபாண்டி, சண்முகராஜன், சித்திரை செல்வம், நாதராஜ், நடராஜன், பாண்டித்துரை, இருளாண்டி, ராஜன், அகிலேசன், பழனிசாமி, செல்வகுமார் உள்ளிட்டோர் நிர்வாகிகளாக தேர்வு செய்யப்பட்டனர்.